திரு முஸ்தபா, முதற்கட்டமா திரு விஜயனுடைய உரைக்கு வந்து கடுமையான விமர்சனங்கள் வருது. ஒரு சினிமா நிகழ்ச்சியை பார்த்த மாதிரி இருக்கு, ஒரு லென்த்தியான டைலாக் பேசியிருக்கிறாரு, திரைப்பட வசனம் போல அப்படின்னு. அப்படிதான் பார்க்கணுமா?
என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்த்தவர்களோட பார்வை, காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள், அறந்தவன் கண்டு கண்டதெல்லாம் பேய் மாதிரி.
ம் ம் ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் மரியாதைக்குரிய ஆர்கே சாரெல்லாம் ரொம்ப மதிக்கிறேன்.
ம்
வந்து பார்த்தீங்கன்னா அங்கிள்னு சொல்லிட்டாரு, ரொம்ப வருத்தமா இருக்கு, நாகரிகமா பேசிக்கலாம். அவர் ஒன்றும் தவறெல்லாம் பேசல. 1000% வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வார்த்தை அங்கிள்னு சொல்லியிருக்கிறாரு. அறிஞர் அண்ணான்னு சொல்றோம், மகாத்மா காந்தின்னு சொல்றோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பான்னு சொன்னாங்க, அம்மான்னு சொன்னாங்க, இன்னைக்கு அங்கிள்னு சொல்றாரு. ஒரு தவறான வார்த்தை கிடையாது.
மாமான்னு சொல்றது நல்ல வார்த்தைங்களா? மாமான்னு சொல்றது நல்ல வார்த்தைங்களா?
நல்ல வார்த்தை தான் சார். அங்கிள், நேரு மாமான்னு சொல்றோம், நல்ல வார்த்தை தான்.
அப்படியா?
நேரு மாமான்னு சொல்றோம். எங்க அண்ணன் தமிழ் தம்பி அண்ணனுக்கு தெரியும். நான் சவுத்துல போனாலே மாமா மச்சான் தான் பேசிக்குவோம், முறை சொல்லி தான் கூப்பிட்டுக்குவோம். அந்த மாதிரி பேசுறதோட சார், மாமா என்பது தவறான வார்த்தை அல்ல.
எந்த ஊர்லங்க?
நீங்க அந்த மாதிரி சொல்லாதீங்க. நீங்க tamil படித்தவர், ஒரு பத்திரிகையாளர்.
ம்
ஏங்க ரெண்டு சினிமாக்காரன் உட்கார்ந்து இருக்கான், அவங்ககிட்ட கேளுங்க.
அது தவறு சார்.
மாமானா என்னன்னு அவங்க சொல்லுவாங்க,
நீங்க
சரி சரி
மாமா வேலைன்னா என்ன அவங்க சொல்லுவாங்க.
அந்த வார்த்தையை நீங்க கொச்சையா நீங்க நினைச்சுக்கிறீங்க.
சரி சரி
இல்ல இல்ல இல்ல, கொச்சையா பேசுறதுனாலதான் அப்படி வருது, இல்லன்னா கிடையாது.
மாமா
நீங்க வந்து பிரைவேட்டா பேசுனீங்கன்னா, இப்ப சார் சொன்னாரு விஷால் விஷால் மாமான்னு கூப்பிடுவான்னு சொன்னாரு.
ஒரு புனிதமான வார்த்தை. மாமா என்பது தாய்க்கு சமமான வார்த்தை.
விஷால் மாமான்னு ஸ்டேஜ்ல கூப்பிட்டது கிடையாது.
தாய் சார், நான் வந்து பாத்தீங்கன்னா சவுத்தை சார்ந்தவன். மாமா, தாத்தா, சியான் இப்படி சொல்லிதான் வளர்ந்தவங்க, மச்சான்னு சொல்லி தான் வளர்ந்தவங்க. இது நீங்க உங்க பார்வைக்கு தவறா தெரியுது. அதான் சொல்றேன் ஆரம்பிக்கும் போது, அரைஞ்சவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் போய், காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்ச.
இல்ல இல்ல, ஏன் பார்வைக்கு மட்டும் தெரியாது. மனசை தொட்டு உங்க வீட்டுல போய் கேளுங்க, உங்க வீட்டுல போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
எங்க எங்க சார், எங்க வீட்லயே நான் மாமான்னு கூப்பிடுறேன் சார். எங்க வீட்லயே மாமா, பக்கத்து வீட்டுக்காரங்க அங்கிள்னு கூப்பிடுறேன்
உங்க ஆக்சுவல் மாமானா கூப்பிடுவாங்க, மாமானா
சரி
சார்.
தான் கூப்பிட முடியும், வேற வழி கிடையாது.
அது உங்க நீங்க அப்படி, நீங்க ஏன் சார்
சரி சரி
சரி, மாமாவை
நினைக்கிறீங்க?
ரைட் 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 சரி சரி ஓகே ஓகே
கடந்து வர்றீங்களா இல்லையா?
ஒரு உச்சபட்ச நடிகர், ஒரு பார்ட்டியின் தலைவர், ஒரு லட்சோப
அடுத்து வந்துடலாம்.
How dare he,
லட்ச தொண்டர்கள் மத்தியில பேசுறாரு. நீங்க ஏன் அப்படி தவறா நினைச்சுக்கிறீங்க?
how dare he?
நீங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா
மாமான கூப்பிடுறது முதல்வரை பார்த்து மாமான்னு சொல்லுவீங்களா?
தவறா போய் என் கிரவுண்ட்ல விதைக்கிறீங்க?
என்ன தைரியங்க ஒரு முதல்வரை பார்த்து?
நீங்க என்ன தவறா கிரவுண்ட்ல விதைக்கிறீங்க சார்?
ஏன் ஜெயலலிதா பார்த்து சொல்ல சொல்லுங்க. ஜெயலலிதா வீட்டுல போய் காவல் கிடந்தார் இல்லையா?
ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா அம்மா சொல்றாங்களா இல்லையா சார்?
காவல் கிடந்தார் இல்லையா? சினிமா இது பண்றதுக்கு மோடி கிட்ட போய் நின்னார் இல்லையா 2014ல?
நீங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா,
இவர் அதை செய்ய மாட்டார், அதனாலதான் அந்த தைரியம் தான்.
மாமா என்ற வார்த்தை என் tamil மொழியில், என் தாய்மொழியில், என் அகராதியில், என் இலக்கியத்தில் ஒரு அழகான வார்த்தை. தாய்க்கு சமமானது மாமா. அவ்வளவுதான். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? நீங்க இதை வந்து தவறு நீங்க நீ பாருங்க சார்,
கிடையாது, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
இல்ல முஸ்தபா, இல்ல முஸ்தபா, நீங்க சொல்ற எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன் நானு.
நீங்க ஒரு ஒரு வார்த்தைக்கு 10 அர்த்தம் நீங்க கண்டுபிடிக்கலாம். ஒரு ஒரு நீங்க தப்பா ஒரு அர்த்தம் வச்சுக்கலாம். புரியுதா உங்களுக்கு?
அப்படிப்பட்ட ஒரு உறவு முறை தான் நெருங்கிய உறவு முறை அழைப்பதற்கு தான் சொல்லப்படுது.
நீங்க தப்பான அர்த்தம் வச்சுக்கலாம். ஒவ்வொரு அது உங்களோட, அது நீங்களோட பார்வை சார்.
இல்லைங்க, இன்னைக்கு அவர் சொல்லக்கூடிய அங்கிள்ங்கிறது வந்து ஒண்ணு இல்ல. இருங்க இருங்க முஸ்தபா இருங்க. இப்ப விஜயனுடைய தரத்தை அவரே குறைச்சுக்கிறாராங்கிறதா கேள்வி.
அண்ணே அண்ணே தம்பி அண்ணே தம்பி அண்ணே அப்படி கிடையாதுன்னு என்ன அப்படி கிடையாதுன்னு.
ம்.
அப்படி அப்படி ஒரு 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 பெரிய தரம் தாழ்ந்து ஒரு பேசக்கூடியவர் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அல்ல. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, கண்ணியமாக அரசியல் இயக்கத்தை நடத்தக்கூடியவர்.
சரி. ம்.
இன்னொன்னு சார், மாநாடுக்கு எங்க இருந்து பணம் வந்து கணக்கு சார், தேர்தல் கமிஷன்ல வருஷத்தை கணக்கு கொடுத்துருவாங்க சார். அப்படி யாருக்காச்சும் தேவை இருந்தால் நீங்க ஆர்டிஐ போட்டு அதுல பார்க்கலாம். இவர் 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 ஊழல் செய்தாரா சார்? நாட்டு மக்கள்ல அமைச்சர் பதவியில இருந்து ஆட்சி அதிகாரத்தை கையில வைத்து அதிமுகவும் திமுகவும் அப்பட்டமாக ஊழல் செஞ்சிருக்கின்றது. இந்த ஊழல் மக்கள் எதிர்ப்பாங்களா? யாரோ ஒருத்தர் கூட இருக்கார் ஊழல் சாதி, ஒரு நிரூபிக்கப்படாத ஊழல், அவர் மேல வீட்டு மேல ரைடு பண்ண வச்சு நீங்க வந்து அது ஒரு ஊழல், அதுதான் தவெகவின் ஊழல் கொடுக்கப்பட்டு.
எத்தனை பேர் ஜெயில போட்டிருக்காங்க? அதிமுக திமுக இருந்து எத்தனை பேர் ஜெயில போட்டிருக்காங்க? இது மட்டும் அதிமுக திமுக இருந்து எத்தனை பேர் வந்து கன்விக்ட் ஆகி ஜெயில இருக்காங்க?
எனக்கு புரியல சார்.
இது மட்டும் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
அதான் சார், அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுதான் சொல்றேன்.
அப்ப ஆதவுக்கு வந்து அதே விஷயம் தான் பாக்கி எல்லாத்துக்கும் வந்திருக்கு. ஐபில இருந்து
நீங்க வந்து இப்ப தமிழ்நாட்டுல நடந்த அறப்போர் போன்றவர்கள் எல்லாம் வந்து முட்டையில ஊழல், தாதுமனையில ஊழல், இப்ப டாஸ்மார்க் பாட்டில் மேல 10 ரூபாய் ஊழல்,
அப்பட்டமா பொய் சொல்லாதீங்க.
சரி.
இதெல்லாம் கோர்ட்ல பெண்டிங்ல இருக்கு சார்.
வரட்டும் வரட்டுங்க வரட்டுங்க.
இந்த ஊழல் அது இது கோர்ட்டுக்கு போயிடுச்சா?
ஆதவ மேலேயும் இருக்குங்க, வரட்டுங்க. ஆதவ அர்ஜுன் மேல இருக்குங்க. அவரை நீக்குங்க கட்சியில இருந்து பேச, அதுக்கு பிறகு பேசுங்க.
அதுதான் அவர் எம்எல்ஏ இருந்தாரா, மினிஸ்டரா இருந்தாரா, சிஎம் இருந்தாரா, பிரைம் மினிஸ்டரா இருந்தாரா, கவர்னரா இருந்தாரா?
இல்ல இல்ல, மார்டினுக்கு மருமகனா இருக்காரு.
இல்ல, இது என்ன இது? ஊழல் பண்ணாலே இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நல்ல அதோட பெரிய போஸ்டுங்க, அதோட பெரிய போஸ்ட்.
பிரதானமான ஊழல் செய்வாங்க சார்.
ஊழல் பண்ணாலே ஊழல்வாதி தானங்க. அவர் என்ன எம்எல்ஏவா இருந்தாரா
அந்த ஊழலை மக்கள்
ஆமா ஆமா.
அமைச்சரா இருந்தாரான்னா எப்படி சரியா இருக்க முடியும் சொல்லுங்க?
பார்ப்பாங்களா?
இல்ல, இப்ப நான் குறிப்பிட்ட நபரை சொல்லி கேட்கல. ஊழல் பண்ணாலே ஊழல்வாதி தானே. அவர் என்ன எம்எல்ஏவா இருந்தாரா அமைச்சரா இருந்தாரான்னா என்ன என்ன வாதம் அது?
இல்ல, நான் என்ன கேக்குறேன் சார், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் வந்து அப்பட்டமாக தமிழ்நாட்டு மக்கள் வரி பணத்தை சுரண்டி ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. வந்து பாத்தீங்கன்னா அது வழக்கா இருக்கின்றது.
ரைட்.
சில இதுல வந்து பொன்முடி போன்றவர்கள் எல்லாம் ஜட்ஜ்மெண்ட் ஆயிருக்கின்றது. இத மக்கள் பார்ப்பாங்களா? பொத்தாம் புதுமா ஒரு வீட்டுக்குள்ள ரைடு போயிட்டாங்க ஊழல் பண்றது மக்கள் என்ன சார்?
எவங்க ஜெயிலுக்கு போயிருக்கான் அது சொல்லுங்க
சரி,
என்ன சார்?
ஃபர்ஸ்ட்.
நீங்க முனிவர் சார், நீங்க பத்திரிகையாளர் சார், உங்களை மதிக்கிறோம் சார்.
ரைட் ரைட்.
இப்படி எல்லாம் வந்து உட்கார்ந்து ஒரு சேட்டலைட் சேனல்ல பொய்ய எடுத்து தள்ளாதீங்க சார்.
மதிக்காதீங்க, நீங்க பொய் சொல்லாதீங்க, அவ்வளவுதான். மதிக்கலாம் வேண்டாங்க. நான் யாருடைய மதிப்புக்காக இங்க வந்து உட்காரல, நீங்க பொய் சொல்லாதீங்க, அவ்வளவுதான்.
உண்மையை தள்ளுங்க, பொய்ய தள்ளாதீங்க, யதார்த்தத்தை பேசுங்க.
சரி, ரைட். நன்றி முஸ்தபா.